அந்த எட்டு கதையும் இந்த மாதிரி கதைகளா நான் கேட்கறது அந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம் வேற மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்கள் உங்களை வந்து ட்ரெயிலர்லாம் சப்ப கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தை ரொம்ப பாராட்டினோம் நான் அதை கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் அப்படி சொல்றீங்க இங்க இருக்க போஸ்ட் இருப்பாருங்க பாக்கி எல்லாரும் கைய சும்மா வச்சுட்டு இருக்காங்க அவர் மட்டும் அவர் கையில மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணிருக்கலாமே சார் அந்த கேரக்டர் அது சார் அந்த கேரக்டர் தான் படத்துல இருக்குது எதுக்கு இங்க மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார் எல்லாத்துலயும் குத்த பிடிச்சா எப்படி சார் இல்ல இல்ல அதுவும் டாப்ல தூக்கி வச்சிருக்கீங்க அதெல்லாம் எதாச்சும் அடிக்கிறேன் சார் போஸ்டர் டிசைனர் தான் திட்டணும் சார் வெயில சொல்ற நீங்க பாக்காமல ஓகே பண்ணிருப்பீங்க இந்த அளவுக்கு யோசிக்கல இந்த அட்வான்டேஜ் வேணாம் நீங்க நல்லா கருத்தை சொல்றீங்க நேரடியா வந்துடுங்க இந்த மாதிரி நெகட்டிவ் இது

ஜர்னனியார் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டைலாக்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டைலாக்லாம் மாற்ற சொன்னேன் அவ்வளோ வழுகுறா டைலாக்லாம் கொடுத்திங்களேன் அவங்களுக்கு எந்த டைலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமாக அதனால் இல்லை சார் என்ன டைலாக் தூக்கணும்னு என்ன டைலாக் தூக்கணும் நீங்கள் பேசணும்னு சார் ஆசைப்பட்றாரு நிஜமா ஞாபகம் இல்ல பட் எனக்கு ரெண்டு மூணு லைன்ஸ் வந்து கொஞ்சம் மாத்த சொன்னதான் ஞாபகம் சோ அதனால தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டனும் அப்படின்னு மற்றபடி வேற எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதுல ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை கவலைப்படாதீங்க சாரி ஆமாம் கதை வந்து இதுவரைக்கும் நான் பண்ணாத கதையாக இருந்தது அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது ஸோ அதனால் பண்ணணும்னு நினச்சேன் அவ்வளோதான்

ப்ராப்ளி வித் அ வீக் ஒரு நல்ல இது நம்புகிறோம் சரவணன் சரவணன் அந்த திண்டுக்கல் சரவணன் கிட்ட கொடுங்க வணக்கம் சார் வணக்கம் சார் கொஞ்ச நாளாக காணும் நீங்கள் சினிமா சார் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி நல்ல படமாக தான் பண்ணியிருக்கீங்க பட் ஆனாலும் வைட்டான கேரக்டர் ஆனால் உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க நம்ம வீட்டில் என்ன சார் என் வீட்டில் கனவும் கற்பனையும் தான் சார் யாரும் இல்லை சார் இன்னும் ஒரு டைம் கூட கல்யாணம் பண்ணல சார் அதாவது கேரக்டர் பண்ணும்போது பார்த்தேன் நம்மளும் வந்ததே இல்லையே நான் விக்கிட்ட சொன்னேன் தான் கால் பண்ணுவாங்களே விக்கி ஆமாண்ணே அப்படின்னா எனக்கும் யாரும் கால் இருக்கா வந்ததே இல்லை விக்கி அப்படின்னா அதுக்கு நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னுட்டா இந்த ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கூட அவருக்கு அந்த ப்ரொடியூசர் கிட்ட இல்லை படம் பேர் தான் ஆர்ட் ஸ்பாட்னு வச்சாங்க கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்தையும் ஆர்ட் ஸ்பாட் ஆக்கிட்டீங்க டேரக்டர் கொஞ்சம் நேரத்தில் சூடாகிருப்பார் பழகுதா ஐயோ என்னடா என்ன கேள்வி கேட்குறாருன்னு என்ன அவ்வளவு கோவம் செகண்ட் கதை ரெண்டு கதையை எடுக்கலன்ற கோவமா இல்ல எடுன்ற கோவமா இல்ல எடுன்ற ஆதங்கம் ஏன்னா அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லா இருக்கும் அது வேற லெவல இருக்கும் ஆனா இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் விக்னேஷ் கார்த்திக் பத்தி வீணாலே விஜயகாந்த் சார் மாதிரி வெற்றி தான் விஜய் சார் மாதிரி விக்னேஷ் கார்த்திக் ஸோ அவர் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை தான் அது வேற லெவலில் இருக்கும் வெயிட் பண்ணுங்க அமர் அமர்

ஐயோ அதை தெரியாமல் தான் பட்டுக்கிடுச்சுன்னா அடிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுனே பட் எல்லாரும் இருக்கும்போது நமக்கும் தெரியும்ல இவ்வளோ தான் நடக்கும் அப்படின்னு ஆனால் அவ்வளோதானே நடந்தது எவ்வளோ அந்த மாதிரி ஃப்ரெண்டு இல்லைண்ணே அந்த மாதிரி ஃப்ரெண்ட் இல்லை அண்ணன் மாதிரி ஒரு அண்ணன் இல்லை தேங்க்ஸ் சார் சார் அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் எவ்வளவோ பெண் உரிமை கதைகள் வந்திருக்குது ஆனால் இந்த படத்தில் நீங்கள் நான் தான் இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கிற பெண் உரிமை உண்மையாகவே ஆமாம்ல அப்படின்னு தோண வச்சுது அதுவும் ஒரு இந்த படத்தோட வெற்றிக்கு மெயின் காரணம் அவன் நம்ம அப்படி அதாவது நான் என் ரிவ்யூவில் கூட சொல்லியிருப்பேன் கொஞ்சம் நமக்கு ஆண் புத்தி ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் நமக்கே தோணுது அப்படிங்கிற அது எப்படி அதை கரெக்டாக பதமாக என்னமாரி ஆள் கூட ஒத்துக்கிற மாதிரி எடுத்திருந்தீங்க இல்லையா அது வந்து உண்மையாக நீங்கள் அந்தமாரி கேரக்டர் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை கற்பனை இதெல்லாம் இல்லை சார் எல்லாருமே நானும் வள வளர்ந்த பீரியடில் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார் ஜி அந்த பாட் அதான் அந்த காண்டம் வச்சிருக்க சீன்ஸு அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் வச்சு ஆமா ஆமா ஆமாம் அதான் பசங்களுக்குனா ஒன்று பொண்ணுக்குனா இப்படியா அப்படி இல்லை முன்ன இந்தி படங்களில் வந்து இப்போ போல்டா வர ஆரம்பிச்சிடுச்சு ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அந்த இதுவா சார் கே பாலச்சந்தர் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரியல அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாட்ஜில் காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வென்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அதை அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும் போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்ல நடந்த அந்த காமெடி போஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனால் ஒருத்தர் கூட அதை ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லலை தேட்டரில் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்குது ஸோ

அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கப்புறம் சரி பண்ணலாம்னு ஒரு நெரியம் வந்துச்சு தலைவா அவங்க பால்ல சார் ஆமா சார் சார் ஹாட்ஸ்பார்ட் டூ நான் அந்த என்ன யோசிக்கவே இல்லை வெறுமனே விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படி தான் இருக்குது இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா ஆக்சுவலி இந்த படம் முதல்ல பண்ணும்போது தனித்தனியா நாலு கதையாக தான் இருந்தது சிலுக்கரப்பட்டி மாதிரி தான் இருந்தது சிலுக்கரப்பட்டி மாதிரி லவ் ஸ்டோர்ஸ் ஸ்டோரிஸ் மாதிரி தனி நாலு கதைகளாக தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்ற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வல் விளாக் வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கிருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்புன்னு ரிலீஸ் பண்ணது தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் ஸோ இது நல்ல ஐடியாவா இருக்கு சார் மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன் ஆமா இந்த கோயின்சிடன்ஸ் நானும் யோசிக்கல அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும் அதே மாதிரி டேரக்டர் சார் மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்க ஒரு பத்து லட்சம் நீங்க ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மீட்டர் நோக்கம் அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் அது இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின்னு அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லக்ஷ்மி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆனால் சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதை அருவி அந்த கேரக்டர் ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்தா தான் கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுடுறேன் நான் என்ன ஏதோ முடிச்சு சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்களே இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் முத வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்துருக்கோம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்லூன் பார்த்தீங்கன்னா நாளே கொஞ்சம் தூக்குனுச்சு அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறனால உங்களுக்குமே அந்த அடியை அது ஏற்பட்டுருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போதான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டரு கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியாவில் இருந்து யாரும் என்கிட்ட பேசல நான் எதுவும் தப்பா சொல்லல சார் அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோல குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்றது மட்டும் தான் தப்புன்னு சொல்லிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசல சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லா தான் இருக்கோம் நினைக்கிறேன் அதாவது சின்ன படம் சின்ன ப்ரொடியூசர் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் தான் டோட்டலா வேற சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் வந்து நீங்க அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமையே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு அந்த வகையில் பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கு அது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோ ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டர்ல பாக்கணும் அந்த ஏரியால பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோவே அவன் அங்கிருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லை நைட் ஷோ மெரினா மால்ல இருக்கு போய் மெரினா மாலுக்கு போகணும் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது தான் தேட்டர் சைட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்ல டாக் இருக்கு வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்கு மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றத ரெக்வஸ்ட்டா சொல்றேன் சொல்லுங்க சார் சார் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல ஸோ அதனால மஞ்சபல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆ பாலாஜி சக்திவேல் சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்கேன் வீடியோ கொடுத்திருந்தாரு வேற டேரக்டர்ஸ் யூனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணாரு அயோத்தி டேரக்டர் வந்திருந்தாரு ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஆனால் தனியாக அவங்களா பார்த்துட்டு என் அக்காலேஜ் வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களான்னே தெரியல ஸோ

இல்லை அது ஸ்கிரிப்ட்லே இருந்துச்சு இதுதான் வந்து அவனோட கேரக்டர் அவன் அவன் என்ன பண்ண போகிறான்றத முன்னாடி ஒரு கிளிம்ஸா ஃப்ரெண்ட்டில் வச்சிருந்தாரு தேங்க் யூ ஆ ரெஃப்ரென்ஷன் இல்லை ரெஃப்ரென்ஷன் இல்லை இதுக்கு முன்னாடி இந்த கேரக்டர் வந்து மேல் ப்ராஸ்ட்ரூஷன் பத்தி மட்டும் இல்லை அதில் அவனோட ஐடியாலஜி லவ் வேற லஸ்ட் வாரன்னு சொல்றவனோட ஐடியாலஜி பத்திதான் சோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா பண்ணாங்க थैंक यू थैंक यू எல்லாருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி குரூப் photoக்கான டைம் இந்த தருணத்துல பிரஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி थैंक यू தேங்க்யூ சோ மச்